அம்மா தங்கச்சி, இப்ப எப்படி இருக்கிற?
அண்ணா
கன்னி பருவம் நீங்கி மங்கி பருவம் அடைத்து விட்டாய். ஆகையினால் உனக்கு திருமணம் செய்யணுமா?
அண்ணா எனக்கு திருமணம்.
ஆமா ஆமா.
ஆனா எனக்கு திருமணமே வேணாண்ணா.
என்னம்மா அவ்வளவு சலிப்பா சொல்ற? அம்மா, காலா காலத்துல திருமணம் எல்லாம் செஞ்சு முடிக்கணும். உனக்கு எப்படி தெரியுமா கல்யாணத்தை செய்ய போறேன்?
எப்படிண்ணா?
எப்படி தெரியுமா? கல்யாண சாப்பாடு போடவா, தம்பி கூடவா, ஒத்தி ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா.
கல்யாண சாப்பாடு போடவா, மொத்தி ஊதவா, ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா,
கல்யாண சாப்பாடு போடவா, கூடவா, ஒத்தி ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா.
தம்பி கூடவா.
தங்கச்சி, உனக்கு திருமணம் செய்யறப்ப இந்த ஊருக்கே பார்க்க வைக்கணுமா?
அண்ணா
யார் யார் தெரியுமா முக்கியமா கூப்பிடணும்?
எப்படிண்ணா? யாராரு?
காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா? காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா? பெண்டாட்டி சொல்ல தட்டாத பிள்ளை, பெண்டாட்டி சொல்ல தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த மாப்பிள்ளை, தீர்ப்படு பேசுற இருப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா, தம்பி கூடவா, மொத்தி ஊதவா, ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா.
அம்மா தங்கச்சி, நம்ம அண்ணன் ஏழை தானே, நம்ம கல்யாணத்தை ஏதோ முருகர் ஆலயத்திலயோ இல்ல பெருமாள் ஆலயத்திலோ செய்வோம் மட்டும் நினைக்காதம்மா.
அண்ணா
உன் கல்யாணத்தை இந்த ஊர் மக்கள் பார்த்து மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி செய்வோமா?
எப்படிண்ணா?
எப்படி தெரியுமா? வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். சாரி வச்சு ஆட்டணும், கச்சேரி வைக்கணும். சாரி வச்சு ஆட்டணும், கச்சேரி வைக்கணும். ஊர் பேசும் பேச்சா இருக்கணும். புது மனையில் குடி வைப்பேன், முதல் இரவு முடிய
கல்யாண சாப்பாடு போடவா, தம்பி கூடவா, மொத்தி ஊதவா, ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா.
அம்மா, அப்படி உனக்கு நல்ல முறையா திருமணம் செய்து கொடுத்த பிறகு ஒரு வருஷத்துல ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தையோ பெத்து கையில கொடுக்கணும். எப்படி தெரியுமா? 10 புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நான் பாவாடை சட்டை கட்டி கொடுக்கணும்.
என் தங்கச்சிக்கு 10 புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை கட்டி நானும் போடணும்.
10 புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நான் பாவாடை சட்டை கட்டி கொடுக்கணும். மாமான்னு சொல்லணும், மழையெல்லாம் கேட்கணும். மாமான்னு சொல்லணும், மழையெல்லாம் கேட்கணும். முத்தமிட்டு மடியிலே கொஞ்சணும். பால் கொடுப்பேன், தேன் கொடுப்பேன், நான் பாட்டு பாடி தூங்க வேணும்.
கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா மொத்து கூடவா ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா.
அம்மா, உனக்கு காலங்கர வரும்பொழுது உனக்கு நான் திருமணத்தை செஞ்சு வைக்கிறேன். அப்படி இருக்க நானும் அனுதினமும் சென்று பொம்மை வியாபாரம் செய்வது வழக்கம். அப்படி இருக்க இன்று பொம்மை செய்வதற்கான பொருள்கள் தீர்ந்து விட்டது. ஆகையினால் இப்போது கடத்தெருவுக்கு சென்று நான் தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரேன். நீ வீட்டிலே பார்த்து பத்திரமா இருக்கணும்.
அண்ணா, நீங்க பொம்மை செஞ்சு பொம்மை.
என்ன? ஆமா.
அந்த பொம்மை ஒஞ்சி போச்சுண்ணா.
ஐயோ, என்னம்மா சொல்ற? ஆகையினால இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு வந்து பெரிய பொம்மையா ஒண்ணுண்ணா.
பெரிய பொம்மையா வேணுமா?
ஆமாண்ணா.
சரி, கவலைப்படாத, இந்த அண்ணன் நான் செஞ்சு தரேன். நீ பார்த்து பத்திரமா வீட்டுக்குள்ளே இரு, சரியா? சரிம்மா, பார்த்து சார், நான் போயிட்டு வரேன்.